ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? என்ன இன்றைக்கி சண்டே லீவு நாள், கொஞ்சம் jokes எல்லாம் என்ஜாய் பண்ணலாம். என்ன பொழுது போகாமல் ஒரு சில சமயம் லேசியாக படுத்திருப்பீங்க, இதை கொஞ்சம் கேட்டு பாருங்கள். ஒரு பொண்ணு கூப்பிட்றாளா, ஹலோ அம்மா, என்ன என்னம்மா எப்படி இருக்க? புது கல்யாணம், தனி கொடுத்தனோம், மாப்பிள்ளை எப்படி பார்த்துக்கிறாரா? அதெல்லாம் நல்லா இருக்கேம்மா. இன்னைக்கு டிஃபன் செய்ய சொ போனேன், ரொம்ப கஷ்டப்படாத, வெறும் உப்புமா செய்ய போதும்னு சொல்லிட்டாரு. உப்புமா அடேங்கப்பா, நல்ல மாப்பிள்ளை தாண்டி. சரி, நல்ல டேஸ்ட்டாக உப்புமா செஞ்சு கொடு. அதாம்மா உப்புமா செய்ய கால் கிலோ உப்பு எடுத்து வச்சுருக்கேன், மாவு தான் என்னன்னு தெரியல, அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். அரிசி மாவா, கோதுமை மாவா, கடலை மாவா, எந்த மாவு செய்யறது? அம்மா வந்து தலையில் அடிச்சுட்டாங்களாம், அடி சண்டாளி அப்படின்ட்டு. அப்புறம் இன்னொரு குடும்பம், டாக்டர் கணவனோட உடம்பு பார்த்துட்டு இன்னும் எட்டு மணி நேரம் தான் நீங்கள் உயிரோடு இருப்பீங்க, அதுக்கு உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்கள்லாம் நீங்கள் எல்லாம் செஞ்சுக்கோங்க அப்படின்னாராம். கணவனுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிதான் இருந்தாலும் கண்ணீர் மல்க வந்து விஷயத்தை மனைவியிடம் சொல்லிட்டு மனைவி வந்து துடிச்சிட்டாளாம். கணவன் வந்து கேட்டானா, எனக்கு உன் கையால் வெங்காய தோசையும் கெட்டி சட்னி செஞ்சு கொடுமா, இன்னும் ஏழு மணி நேரம் தான் பாக்கி இருக்குது அப்படின்னாராம். மாலை ஏழு மணி மா ராத்திரி சாப்பாட்டுக்கு மீன் குழம்பு வச்சு கொடுமா, இன்னும் அஞ்சு மணி நேரம் தான் இருக்குது அப்படின்னா. இரவு பத்து மணி ஆச்சான், நல்ல பசும்பாலில் உன் கையால் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு எனக்கு கொடுமா, இன்னும் மூணு மணி நேரம் தான் இருக்குது அப்படின்னா. இரவு பன்னெண்டு மணிக்கு வந்து மனைவி வந்து கணவன் எழுப்புறான், பேசாமல் படுத்து தூங்குங்க, காலையில் எழுந்த உடனே ஆயிரம் வேலை இருக்குது, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பணும், ஐயருக்கு சொல்லணும், சுடுகாட்டில் புக் பண்ணணும், உங்களுக்கு என்ன காலையில் எழுந்துக்கிற வேலையே இல்லையே அப்படின்னா. கணவன் அப்படியே அதிர்ச்சியில் அவன் முகமே மாறி போச்சான். வக்கீல் பையன் வந்து ஒரு ட்ரெயினில் போனானான். அப்போது வந்து அழகான பொண்ணு வந்து அவனுக்கு முன்னாடி சீட்டில் வந்து உட்கார்ந்தாளாம். அதை பார்த்த உடனே நம்ம ஆளுக்கு ரொம்ப குஷி ஆயிடுச்சு. அந்த கேபினில் அவங்க ரெண்டு பேரை தவிர வேறு யாரும் இல்லைன்றதுனால லைட்டாக நம்ம ஆள் அந்த பொண்ணை நோட்டை விட்டானான். அந்த பொண்ணும் மெதுவாக அப்பப்போ இவனை பார்க்க இளையராஜா பேக்ரவுண்ட் வாசிக்க அப்படியே வானத்தில் பறக்கிற மாதிரி ஃபீலிங்கில் இருந்தானாம். கொஞ்ச நேரம் கழித்து அந்த பொண்ணு இவன் இருந்த சீட் பக்கம் வந்து உட்கார்றா. வக்கீல் செம்ம குஷியாயிட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணு இவங்கிட்ட, ஒழுங்கு மரியாதை உங்ககிட்ட இருக்கிற வாட்சு மோதிரம் எல்லாத்தையும் எடுத்துக்கொடு, பர்ஸு கிரெடிட் கார்டு எல்லாத்தையும் எடுத்துக்கொடு அப்படின்னு மிரட்டினானா. இல்லைன்னா என்னை பலவந்தமாக நீ வந்து பலாத்காரம் பண்ண ட்ரை பண்ணேன்னு சுற்றி கத்தி சத்தம் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டுடுவேன் என்றா அந்த ஃபிகர். பையன் தான் வக்கீலாச்சே. அதுவும் நம்ம வக்கீல் பையன் என்ன சொன்னான்னா, பாக்கெட்லேருந்து ஒரு பேப்பர் எடுத்து, எனக்கு காது கேட்காது, வாயு பேச வராது, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ எனக்கு புரியல, நீங்கள் சொல்கிறது இதில் எழுதி காட்டுங்க அப்படின்னு நானா. அந்த பொண்ணும் பேப்பர் வாங்கி அவன் என்ன சொன்னாலோ அதே மாதிரி எழுதி காட்டினானாம். அதை வாங்கிட்டு பாக்கெட்டில் வச்சு பின்னாடி நம்மால் மெதுவாக சொன்னானா, இப்போ கற்று பார்க்கலாம் ஒய்யால யாருக்கிட்ட அப்படின்னு சொன்னானா.
கணவன் சொன்னானா, கூட்டில் வந்து உப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா. உப்பு சரியாக தான் இருக்குது, காய் தான் குறைஞ்சி போச்சு. காய் வாங்கின்னு வாங்கினா எங்கே சொல்கிறீங்க, காய் கம்மியாக வாங்கிட்டுட்டீங்க. என்னங்க இதனோட ஜ ரிசல்ட் என்னென்னா, ஒய்ஃப் is always right. அப்புறம் வெங்காய பஜ்ஜியில் வெங்காயம் தேடி தான் பார்க்க வேண்டியிருக்கு, இருக்கிறத சாப்பிடுங்க. இனி மைசூர் பாக்கில் மைசூரை தேடுவீங்களாக்கும். சொன்னேன்ல, ஒய்ஃப் is always right. மூணு நாளாக தொடர்ந்து பீன்ஸ் பொரியல் பண்ணுறியே, இனி ஒரு மாதம்தான் பீன்ஸ் சாப்பிட மாட்டேன், தினம்தான் பீர் குடிக்கிறீங்க, அப்போ நினைக்கலாமே. இப்போ சரிம்மா நாளைக்கு நீ பீன்ஸே பண்ணிடுமா அப்படின்னாராம். புரிஞ்சுதா? Wife is always right. ஒரு லாரி வந்து ரொம்ப பழுதடைது தான். அதை வந்து இன்னொரு லாரி கட் ஒரு கயிறு கட்டி இன்னொரு லாரி மூலமாக இழுத்துன்னு போகிறாங்களாம். என்ன சார், ஒரு ஆள் வேடிக்கை பார்த்துட்டே இருந்தாராம். என்ன சார் ரொம்ப நேரமாக வேடிக்கை பார்த்துட்டே இருக்கேன்னு இன்னொருத்தர் கேட்டாராம். ஒரு ஒரு கயிறை எடுத்துன்னு போகிறதுக்கு ரெண்டு லாரி தேவையா அப்படின்னு ஆச்சரியமாக அவர் கேட்டாராம். ரொம்ப நாள் கழிச்சு உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன், வெறும் டீ மட்டும்தானாப்பா, பின்ன என்ன செய்யணும், கடிக்க ஏதாவது நாய் இருக்கு அவுத்து விடுவா? குடிச்சு குடிச்சு கை நடுங்குது டாக்டர். கவலைப்படாதீங்க, உங்கள் குடிப்பழக்கத்தை நிறுத்திடலாம். கை நடுக்கத்தை மட்டும் நிறுத்துக்க டாக்டர், சரக்கு சிந்துது அப்படின்னாராம். குசும்பு பிடித்த ஒருவர் சென்ட்ரல் ரயிலுக்கு அருகில் கேட்டாராம். ஹவுரா எக்ஸ்பிரஸ் எத்தனை மணிக்கு புறப்படும்? பத்தரை மணிக்கு. பெங்களூர் மெயில் பதினொன்னே கால், தமிழ்நாடு ஒன்னே கால், சதாப்தி மூணு மணி எரிச்சலோட சொன்னாராம். பிருந்தாவன் எக்ஸ்பிரஸ் போய் நீங்கள் எந்த ஊருக்கு போகணும்? நான் எந்த ஊருக்கு போவேன்னா தண்டவாளத்தை தாண்டணும், அதான் கேட்டேன் அப்படின்னாராம். பேங்க்கில் பணம் கொள்ளையடிச்சு சரி, போகும்போது பேங்க் மேனேஜர் வழுக்க முடியல ரெண்டு கொட்டு கொட்டிட்டு போறீங்க, எதுக்கு? பணம் மட்டும்தான் ஒரு மனுஷனுக்கு சந்தோஷம் கொடுக்காது எஜமான், இது மாதிரி சின்ன சின்ன சந்தோஷமும் வேணும் சாமி அப்படின்னாராம். கரண்டி ரொம்ப வெயிட்டு என்பது கடையில் வாங்கும்போது தெரியாது, வீட்டில் வாங்கும்போது தான் தெரியுதான். என்ன அடி கரண்டியால் அடி வாங்கினவங்க தான் அதனோட விஷயம் தெரியும். என்னங்க எல்லாம் ஜோக் என்ஜாய் பண்ணுங்க, சிரிங்க, ஹாப்பியாக இருங்க. வாழ்க வளமுடன். உங்கள் வாழ்வில் எப்போதும் குஷியும் சந்தோஷமும் உண்டாகட்டும்.